الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. மிஷ்காத்துல் மஸாபீஹ் என்கிற கிதாபுல அல் ஈமான், கிதாபுல் ஈமானுடைய பாடத்தில் அல் ஈமானு பில் கதிர் என்கிற பாடத்தில் வரக்கூடிய ஹதீஸுகளை பார்த்துட்டு வர்றோம். எண்பத்தி நாலாவது ஹதீஸ். அன் ஆயிஷத்த ரலியல்லாஹு அன்ஹா, அன் ஆயிஷா உம்முல் முஃமினீன் ரலியல்லாஹு அன்ஹா காலத், ஆயிஷா நாயகியை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் சொல்கின்றார்கள், இருக்கா வாசிக்கும் போது கவனிங்க, வேர்ட்ஸ் நோட் பண்ணுங்க, பொடுபோக்காக இருக்காதீங்க. எடுத்து திருப்பி பாடம் பார்க்கும்போது ஒன்றும் தெரியாது, புதுசாக நட பார்க்குற மாதிரியே இருக்கும். நடத்தும் போதே அழகாக கவனிச்சிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், தூக்கத்தில் இல்லாமல் கொஞ்சம் விழிப்போட. துஐய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இலா ஜனாசதி சபியின், சபியின் ஒரு சிறுவர், ஒரு குழந்தை, அந்த குழந்தையினுடைய ஜனாசாவின் பக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். மினல் அன்சாரி, அன்சாரிகளிலே ஒரு குழந்தை, அந்த குழந்தையினுடைய ஜனாசாவினுடைய நல்லடக்கத்திற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கப்பட்டார்கள். ஃபகுல்து, ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, நான் கேட்டேன், நான் சொன்னேன், யா ரசூல் அல்லாஹ், அல்லாவின் தூதரே, தூபாலி ஹாதா, இந்த குழந்தைக்கு சுபச்சோபனம் உண்டாகட்டும். ஒஸ்ஃபோரும் மின் அசாஃபீரில் ஜன்னா, சொர்க்கத்து குருவிகளிலிருந்து ஒரு குருவி இது. லம் யஅமலி சூஅ, தீமைகளை இது செய்யவும் இல்லை, வலம் யுத்ரிகுஹு, தீமையை இது அடையவும் இல்லை. ஆஹா, எவ்வளவு பெரிய பாக்கியம்! சொர்க்கத்து சிட்டுக்குருவிகளிலிருந்து ஒரு குருவிதான் இந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு சுபச்சோகனம் உண்டாகட்டுமாக, தூபா. ஏனென்றால் அது எந்த கெட்ட அமல்களையும் செய்யவில்லை, அந்த கெட்ட அமல்களை அது அடையவும் இல்லை. இதை சொன்னோன்னே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஃபகால அவ கைரு தாலிக்க யா ஆயிஷா, இன்னும் ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா? இன்னும் ஏதாவது சொல்ல வேண்டி இருக்கிறதா? யா ஆயிஷா, இன்னல்லாஹ ஹலக்கரில் ஜன்னத்தி அஹலன், அல்லாஹு தஆலா சொர்க்கத்திற்கென்று ஒரு கூட்டத்தை அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். ஹலக்கஹும் லஹா, அவர்களை அந்த சொர்க்கத்திற்காகவே படைத்திருக்கிறான். எப்போதே? வஹும் ஃபி அஸ்லாபி ஆபாயிஹிம், அவர்களுடைய மூதாதையர்களுடைய முதுகந்தண்டிலே இருக்கின்ற நிலையிலேயே அல்லாஹ் அப்படி படைச்சிட்டான். அது மட்டும் இல்லை, வ ஹலக்க லின்னாரி அஹ்லன், நரகத்திற்கென்று ஒரு சிலரை அல்லாஹ் படைத்து விட்டான். ஹலக்கஹும் லஹா, அந்த நரகத்திற்காகவே அவர்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். வஹும் ஃபி அஸ்லாபி ஆபாயிஹிம், அவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களுடைய முதுகந்தண்டிலே இருந்தபோதே அவர்களை அவ்வாறு படைத்து விட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸை வச்சு நம்ம என்ன சொல்கிறோம்? அப்போ வந்து ஒருவேளை சின்ன குழந்தையிலேயே ஒருத்தர் மௌத்தாயிட்டா அவர் சொர்க்கம் கிடையாதானா? பெரும்பாலான உலமாக்களுடைய கருத்துப்படி என்னது, அந்த மழலை பருவத்திலேயே மரணித்தவர்கள் இருக்காங்களே குழந்தைகள், அவர்கள் சொர்க்கவாசிகள் என்பதுதான் பெரும்பாலான உலமாக்களுடைய கருத்து. அப்போ ரசூலுல்லாஹ் ஏன் ஆயிஷா நாயகி சொன்னதுக்கு இப்படி சொன்னாங்க? ஆயிஷா நாயகி என்ன செஞ்சாங்க? அந்த குழந்தை சொர்க்கவாசின்ற கணக்கில் தானே சொன்னாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், அவசரப்பட்டு ஏன் சொன்னாங்கன்றதுக்கான காரணம் எழுதும் போது ஏன் எழுதுறாங்கன்னா, யாரையும் அவசரப்பட்டு சொர்க்கவாசிண்டோ நரகவாசிண்டோ நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படின்றது எது, அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் அப்படின்ற கருத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே ஒழிய என்ன கிடையாது. அதுக்காக மழலை பருவத்தில் மரணித்த சின்ன குழந்தைகள், பாவமறியா குழந்தைகள் அவங்க சொர்க்கவாசி கிடையாதுன்ற அர்த்தம் கிடையாது. அப்போ யாரையும் நம்ம இவங்க சொர்க்கவாசி தான், இவங்க சொர்க்கத்தான் போவாங்க, இவங்க நரகத்துக்கு தான் போவாங்க அப்படின்னு நம்மளால் எந்த ஆதாரமும் இல்லாமல் நம்மளால் என்ன செய்ய முடியாது, உறுதியாக சொல்ல முடியாது என்ப சொல்லவும் ஏற்ற சொல்லக்கூடாது, சொல்வது ஏற்றமானது கிடையாதுன்றது இந்த ஹதீஸ் நமக்கு என்ன செய்யுது, காட்டுது. இப்படி சொல்லலாம். நமக்கு அகீதாலே படிச்சிருப்போம், யாரும் ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த பத்து நபர்களிலே உள்ளவர்களுக்கு மட்டும்தான் சொர்க்கத்தை கொண்டு நம்ம சாட்சி சொல்லணும். அது அல்லாத ஒருவரை சொர்க்க சொர்க்கவாசி என்று நம்ம சாட்சி சொல்லக்கூடாது.
இவர் சொர்க்கவாசியுடைய அமல் செய்கிறார், அல்லாஹ் நாடனால் இவர் சொர்க்கத்திற்கு அல்லாஹ் அனுப்புவான் வேணா சொல்லலாம் ஒழிய நம்ம சாட்சி சொல்ல முடியாது. யாருக்கு தவிர? ரசூலுல்லாஹ் யாருக்கு சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லி சாட்சி சொன்னார்களோ அவர்களை தவிர. இந்த ஹதீஸ் என்ன வருது? முஸ்லீம்ல வருது. அன் அலியின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அலி ரலியல்லாஹுவை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. மா மின்கும் மின் அஹதின் இல்லா வக்கது குத்திப மக்காதஹு மினன்னார் ஓ மக்காதஹு மினல் ஜன்னா. உங்களில் யாரும் இல்லை, இல்லா வக்கது குத்திப எழுதப்பட்டே தவிர. அப்படித்தானே இருக்கு, எழுதப்பட்டே தவிர. என்ன எழுதப்பட்டே தவிர? மக்காதஹு மினன் நார், அவருடைய இருப்பிடம் நரகத்தில் இருந்தா, ஓ மக்காதஹு மினல் ஜன்னா, அவருடைய இருப்பிடம் சொர்க்கமா என்று எழுதப்பட்டே தவிர. இப்போ யா அவருக்கு எழுதப்பட்டிருக்கும், இவருடைய ஷீ சீட்டு வந்து சொர்க்கத்தில் இருக்கா, இவருடைய சீட்டு நரகத்தில் இருக்கான்னு எழுதப்படும். அப்போ உடனே கேட்டாங்க, நமக்கு இருக்கிற டவுட் மாதிரி, யா ரசூலல்லா, அல்லாவின் தூதரே, அஃபலா நத்தகிலு அலா கிதாபினா, அப்படி என்றால் நமக்கு எழுதப்பட்ட அந்த விதியின் மீது நாம் என்ன செய்து விட வேண்டிதானே, அதன் மீதே நம்பிக்கை கொண்டு ஒ நதவுல் அமல, அமல் ஏன் செய்யணும், அமலை விட்டுறலாம்ல, அதான் எழுதப்பட்டுருச்சுன்றீங்க, அப்புறம் எதுக்கு போட்டு அமல் செஞ்சுட்டு? அமலை நதாவு வதா யதாவு நதாவு நதாவுல் அமலை, அமலை விட்டு விடலாமே. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யஅமலு, நீங்கள் அமல் செய்யுங்கள், ஃபக்குல்லுன் அனைவரும், முயஸ்ஸருன் அவருக்கு லேசாக்கப்படும், லிமா ஹுலிகலஹு அவர் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறாரோ அது அவருக்கு லேசாக்கப்படும். சொர்க்கத்திற்காக இவர் படைக்கப்பட்டால் சொர்க்கத்தின் நற்காரியங்கள் செய்வது இவருக்கு லேசாக்கப்படும். அடுத்து ஓ அம்மா அதானே மண்கானமின் அஹ்லி சாதத்தி, யார் நல்லவர்களிலே இருக்கிறாரோ, சீதேவிகளிலே உள்ளவராக இருக்கிறாரோ, ஃபச யு யஸ்ஸரஹு லி அமலி சாதா, அவருக்கு என்ன அமல் லேசாக்கப்படும்?
ஸ்ரீதேவி.
சீதேவியினுடைய அமல் லேசாக்கப்படும். ஓ அம்மா மண்கான மின் அஹ்லி ஷகாவா, யார் மூதேவிகளிலிருந்து இருக்கிறாரோ, ஃபச யு யஸ்ஸரஹு லி அமலி ஷகாவா, மூதேவியினுடைய அமல் அவருக்கு என்ன செய்யப்படும்? லேசாக்கப்படும். சும்மா கரா, பிறகு ஓதினார்கள். என்ன வசனத்தை ஓதினாங்க? ஃப அம்மா மன் அஅதா வத்தகா வ சத்தக பில் ஹுஸ்னா.
யா அந்த ஆயத்தொடர்ச்சி ஒ சத்தக பில் ஹுஸ்னா, அப்புறம் ஃபசை ஃபச யஸ்ஸிருஹு யுஸ்ரா. அப்போ யார் என்ன செய்கிறாரு? கொடுக்கிறாரோ, ஆத்தா தர்மம் செய்கிறாரோ, வத்தகா இரையச்சத்துடன் நடந்துகிறாரோ, வ சத்தக பில் ஹுஸ்னா நல்லவற்றை உண்மையாக்குகின்றாரோ அவருக்கு நாம் லேசாக்குவோம் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்கிறான்? அந்த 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 வசனத்தை மேற்கோள் காட்டுறாங்க ரசூல்லா. அப்போ அதுக்காக கிதாபுல எழுதப்பட்டுருச்சே, நமக்கு தான் மக்காதஹும் மினல் ஜன்னா மக்காதஹும் மினல் நாரான்னு எழுதப்பட்டுருச்சே, எனவே நம்ம அமல் செய்ய தேவையில்லை அப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியாது? என்ன செய்ய முடியாது? உட்காரக்கூடாது, அமல் செய்யணும். அடுத்து ஏய் அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் கதப எழுதிவிட்டான், எழுதியுள்ளான், அலா இப்னி ஆதம ஆதமனுடைய மகனின் மீது ஹல்லஹு மினஸ்ஸினா, என்ன எழுதிட்டான்? விபச்சாரத்திலிருந்து அவனுடைய பங்கை அல்லாஹ் எழுதிவிட்டான். ஹல்லுனா பங்கு, விபச்சாரத்திலிருந்து அவனுடைய பங்கை அல்லாஹ் எழுதிவிட்டான். அதுரக்க தாலிக்க, அந்த மனிதன் அதை அடைந்தே தீருவான். என்ன செய்வான்? அந்த மனிதன் அதை அடைந்தே தீருவான். லா மஹாலத்த, அதுல எந்த சந்தேகமும் இல்லை, அதை அடைஞ்சே தீருவான் சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாஹி குன் நஷாத்தன்,
காற்று
புரியல,
காற்று தூக்கம் ஜன்னல் இல்லை மாட்டுச்சாணம் மாதிரி.
காத்தடிக்குதா? ஃபஸினல் ஐன், கண்ணுடைய விபச்சாரம். கண்ணுடைய விபச்சாரம் எது? அந்நலுரு, பார்ப்பது. ஒரு அந்நிய பெண்ணை என்ன செய்வது? பார்ப்பது என்பது கண்ணு செய்யக்கூடிய விபச்சாரம். வசினல் லிசானி, நாவுடைய விபச்சாரம் என்பது அல் மன்திகு, பேசுவதாகும். அப்ப தப்பான எண்ணத்தை தூண்டக்கூடிய பேச்சு என்பது அது நாவு செய்யக்கூடிய விபச்சாரம். ஒன் நஃப்சு அந்த உள்ளம் இருக்கிறதே தமன்னா ஆசைப்படும், வ தஷ்தஹி அதை என்ன செய்யும், ஷஹ்வத்து கொள்ளும். அப்ப வல் ஃபர்ஜு யுசத்திகு தாலிக என்ன போட்டிருக்கு, குல்லஹுவ குல்லிஹியா, குல்லஹு வ யுகத்திபுஹு. அப்ப இந்த உறுப்புகளெல்லாம் விபச்சாரம் செய்த பிறகு அவனுடைய மர்மஸ்தானம் அதை உண்மைப்படுத்தும் அல்லது பொய்ப்படுத்தும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உறுப்புகள்லாம் விபச்சாரம் செஞ்சால் கடைசியாக அவனுடைய உண்மையான விபச்சாரத்தின் பக்கம் அவன் போயிடுவான். அந்த இடத்துல தப்பிக்கிறதும் தப்பிக்காம போகிறதும் அவன் கையில் இருக்கு. யுசத்திகுஹு வ யுகத்திபுஹுவா ஆ யுசத்திகு தாலிக்க குல்லஹு வ யுகத்திபுஹு. முத்தஃபகுன் அலைஹி. ஒஃபி ரிவாயத்தில் முஸ்லீம், முஸ்லீமுடைய ரிவாயத்தில் எப்படி வருது? குத்திபாலா இப்னி ஆதம், ஆதமுடைய மகனின் மீது எழுதப்பட்டிருக்கிறது. என்ன எழுதப்பட்டிருக்கிறது? நசீபுஹு மினஸ் ஜினா, ஜினாவிலிருந்து அவருடைய நசீப், அவருடைய பங்கு எழுதப்பட்டுள்ளது. முதிரிக்குன் தாலிக்கலா மஹாலத்தை, சந்தேகம் இல்லாமல் அதை அவர் என்ன செய்வார்? அடைவார். ஃபல் ஐநானி ஜினாஹுமான் நலரு, அவனுடைய ரெண்டு கண்கள் அது செய்யக்கூடிய ஜினாதான், விபச்சாரம்தான் அது பார்ப்பது. அடுத்து வல் உதுனானி, ரெண்டு காதுகள், ஜினாஹுமா அல் இஸ்திமாவு, காது அதனுடைய விபச்சாரம். இஸ்திமானா என்னது? கேட்பது. நல்லா அப்படியே சூப்பராக தூண்டுற மாதிரி பாட்டை கேட்கறது. இன்னைக்கு இந்த காலத்து பாட்டை கேட்டால் போதும், காது விபச்சாரம் செஞ்சிடும். அடுத்து வல் லிசானு ஜினாஹு அல் கலாம், நாவு செய்யக்கூடிய விபச்சாரம் பேசுவது. அந்நிய பெண்ணிடத்துல ஃபோன் பேசுறது, சேட்டிங் பண்ணுறது, என்னது என்ன இன்ஸ்டாவில் என்ன செய்கிறது, காப்பி குடிச்சு காலைல எழுந்திரிச்சு பல்லு விளக்கினதுலேருந்து நைட்டு தூங்கு பாத்ரூம் போகிற வரைக்கும் என்ன செய்கிறது, சேட் பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கிறது. வல் லிசானு ஜினாஹு அல் கலாம். வல் எது கை ஜினாஹ அல் பதஷ், பதஷ்னா பிடிப்பது. கை செய்யக்கூடிய உபச்சாரம் அந்த அந்நிய பெண்ணை என்ன செய்வது? கை பிடிப்பது. வர் ரிஜுலோ கால் செய்யக்கூடிய ஜினாஹா அல் ஹுதா, கால் செய்யக்கூடிய விபச்சாரம் என்ன செய்வது? நடப்பது, எட்டுக்கள் வைப்பது. இதெல்லாம் நடந்த பிறகு வல் கல்பு யஹ்வி, உள்ளம் அதை ஆசைப்படும். வயத்த மன்னா பிரியப்படும். ஒ யுசத்துதா யுசத்திகு தாலிக்கல் ஃபர்ஜு வ யுகத்திபுஹு, அவனுடைய மறைவிடம் அதை உண்மைப்படுத்தும் அல்லது பொய்ப்படுத்தும்.
கல்யாணத்திற்கு முன்னதாக காதல் என்கிற பெயரில் வண்டியில் பின்னாடி உட்கார வச்சு பார்க்கு பீச்சு இப்படி சுற்றுறவங்க எப்படி வந்து எஃபத்தானவங்கன்றதுக்கு உறுதி சொல்ல முடியும்? பார்க்கு பீச்சுன்னு என்ன செய்கிறாங்க? பின்னாடி சுற்றுறாங்க, பீச்சில் போய் உட்காடுறாங்க, பார்க்கில் போய் உட்காடுறாங்க, டூர் போகிறாங்க. அப்போ போகிற இடங்களில் தவறுகள் ஏற்படலாமே. அதான் இதெல்லாம் நடந்துருச்சே. அதனால தான் சர்வே படி சொல்கிறாங்க, கசீரும் மினன்னாஸ் கபுல நிக்காஹி யஹ்மிலு தஹ்மிலு, திருமணத்திற்கு முன்னதாகவே அவர்கள் என்ன செய்கிறாங்க, திருமணத்திற்கு பிறகு நடக்க வேண்டியதை நடத்தி காட்டி அவர்கள் என்ன செய்கிறாங்க, குழந்தை உண்டான பிறகு தான் கல்யாணமே முடிக்கிறாங்க. என்ன மொளா, குழந்தை உண்டான பிறகு தான் என்ன செய்கிறாங்க, கல்யாணமே முடிக்கிறாங்க. அவ்வளோ மோசமாயிருச்சு. பெரும்பாலும் அப்படி தான். அல்லது அதை தெரியாமல் என்ன செஞ்சிட்றாங்க, வெளியே தெரிஞ்ச அசிங்கம்னு சொல்லி நைஸாக என்ன செஞ்சிட்றாங்க, மறைமுகமாக திருமணம் முடித்து வச்சு கூட காலங்கள் தான் என்ன ஆயிடுச்சு இன்றைக்கி அப்படி இருக்குது. அதனால தான் ரசூல்லா அவ்வளோ தெளிவாக அழகாக இந்த ஹதீஸில் என்ன செஞ்சுட்டாங்க, இதெல்லாம் செஞ்சாலும் கடைசியாக என்னக்கு வந்துடும், ஃபர்ஜுடைய ஜினாவுக்கு வந்துடும்.
ஜினா.
அது உண்மைப்படுத்தும் மேலும் பொய்ப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய ஹல்லு நம் ஹல்லுஹும் மின ஜினா நமக்கு எழுதப்பட்டிருக்கு, முதிரிக்குன். அடுத்து அன் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அந்த ஹதீஸா,
ஆமாம்.
அந்த ஹதீஸ் மட்டும் விட்டுருங்க, அடுத்த ஹதீஸ் வாங்க. அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால, அபு ஹுரைரா ரலியல்லாஹுவை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. கால அவங்க சொல்கிறாங்க, குல்து நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ் அல்லாவின் தூதரே, இன்னி ரஜுலுன் ஷாபுன், நிச்சயமாக நான் வாலிப மனிதர், வ அன அகாஃபு அலா நஃப்சி அல் அனத்த, நான் என்னுடைய நஃப்ஸின் மீது பயப்படுகிறேன். எதை பயப்படுகிறேன்? அல் அனத்த, ஏ சார் சார் அல் அனத்த, அனத்தனா என்னது? எங்க வழி தவறி போயிருவனோன்னு நான் பயப்படுறேன். நான் ஒரு வாலிபர். என்னது? நான் ஒரு வாலிபர். அது அபு ஹுரைரா ரலியல்லாஹு, ஏன்னா அபு ஹுரைரா ரலியல்லாஹு முழுக்க முழுக்க எதுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள்? ஹதீஸுக்காகவே அர்ப்பணித்துக் கொண்டார்கள். ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பயம், எங்கே நம்ம ஏதாவது என்ன செஞ்சிடுவோமோ, வழி தவறி போயிடுவோம்னா என்று என் நஃப்ஸின் மீது நானே பயப்படுகின்றேன். வலா அஜிது, நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன். மா அத்த ஜவ்வஜு பிஹி அந்நிசா, பெண்களை திருமணம் முடித்துக் கொள்கிற அளவுக்கு உண்டான பொருளாதார வசதி நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன். என்ற காசு பணம்லாம் இல்லை.
அப்படின்னு அவர் சொல்ல வந்துட்டு எதை அனுமதி கேட்க வர்றாருன்னா, க அன்னஹு யஸ்தாதினுஹு ஃபில் இஹ்திசா, காயடித்துக் கொள்வதற்கு அனுமதி தேடும் விதமாக அவருடைய பேச்சு இருக்கிறது. என்ன செய்யறது? காயடித்துக் கொள்வது அப்படின்னா தெரியும்ல உங்களுக்கு, அந்த விலங்குகளுக்கெல்லாம் என்ன செய்வாங்க,
மாட்டுக்குட்டி.
அந்த காயடி இஹ்திசா, காயடித்துக் கொள்வதற்கு அனுமதி தேடும் விதமாக அவருடைய பேச்சு இருந்தது. அப்ப ரசூல்லா ஃபசகத்த அன்னி, ரசூல்லா என்னை விட்டு என்ன செய்தார்கள்? என்னவா இருந்தாங்க?
அமைதியா.
அமைதியா இருந்தாங்க. சும்மா குல்து மிஸ்லதாலிக்க, பிறகு மீண்டும் நான் அதை போன்றே சொன்னேன். ஃபசகத்த அன்னி, என்னை விட்டு என்ன செய்தார்கள்? அமைதியா இருந்தார்கள். சும்மா குல்து மிஸ்லதாலிக்க, பிறகு மீண்டும் நான் அவ்வாறு சொன்னேன். ஃபசகத்த அன்னி, என்னை விட்டு அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். சும்ம குல்து மிஸ்லதாலிக்க, பிறகு மீண்டும் நான் சொன்னேன். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அபா ஹுரைரா, அபூ ஹுரைராவே, ஜஃபல் கலமு, பேனா காய்ந்து விட்டது. பிமா அன்த லாக்கின், உன் வாழ்க்கையிலே நீ எதை சந்திப்பாய் என்பதை கொண்டு பேனா காய்ந்து விட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்?
முன்னாடி எழுதப்பட்டது.
முன்னாடியே கலாக்கதிர் எழுதி அந்த பேனாவே காஞ்சு போச்சு. இப்போ வந்து இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, காய் அடிக்கலாமான்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி என்ன செய்கிறாங்க, பேனா காய்ந்து விட்டது, நீ எதை சந்திப்பாய் என்று. ஃபஹ்தஸ்ஸி அலா தாலிக்க அவுதரி, வேணும்னா காய் அடிச்சுக்கோ அல்லது விடு போ அப்படின்னு என்ன செஞ்சிட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருந்ததுனால ரசூலா என்ன சொல்லிட்டாங்க,
பெர்சியால
ஃபஹ்தஸ்ஸி அலா தாலிக்க அவுதர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதை வச்சுட்டு என்ன, இப்போ இதில் என்ன தெரியுது? அப்போ அடிக்கலாமான்னு என்ன நினச்சிடக்கூடாது. அதை ரசூல்லா சொல்லிட்டாங்களே, காயடி அல்லது விடுரு அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த இடத்துல என்ன கிடையாது,
அனுமதி கிடையாது.
அனுமதி கிடையாது என்பது தான் இந்த ஹதீஸில் உள்ள கருத்தை ஒழிய இதில் அனுமதி இருக்குன்னு நம்ம விளங்கிடக்கூடாது.
லாக்கின்.
லாக்கின்னா நீ சந்திக்கக்கூடியது. அடுத்து ஆனால் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ், அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு இன்ன குலூப பனி ஆதம, ஆதமுடைய மகன்களுடைய உள்ளங்கள் உள்ளங்கள் குல்லிஹா அவை அனைத்தும் பைன உஸ்பு ஐனி மின் அசாபிஅர் ரஹ்மான், லா தஅகுல் லஃப்ரக் உந்துர் கிதாபக். ரஹ்மானுடைய விரல்களுக்கு விரல்களிலிருந்து ரஹ்மானுடைய விரல்களிலிருந்து இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. இந்த மனிதர்களுடைய உள்ளங்கள் இருக்கிறதே, அது எங்க இருக்கு? ரஹ்மானுடைய விரல்களிலிருந்து இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. க கல்பி வாஹித், ஒரு உள்ளத்தை போன்று. மொத்த மனிதருடைய உள்ளமும் அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. ஆ என்ன அடுத்து போட்டிருக்கு? யுசர்ரிஃபுஹு ஹைசு யஷா, அதை அல்லாஹ் அதை அல்லாஹு தாலா புரட்டுகின்றான், மாற்றுகின்றான். தான் நாடியவாறு அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான்? மாற்றுகின்றான். யுசர்ரிஃபுஹு ஹைசு யஷா, தான் நாடியவாறு என்ன செய்கிறான்? மாற்றுறான். இதை சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ் முசர்ரிஃபல் குலூப், நீ யாரு? உள்ளங்களை திருப்புபவனே. அல்லாஹும்ம யா முசர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா, எங்களுடைய உள்ளங்களை திருப்புவாயாக. அலா தாஅத்திக, உனக்கு வழிபடுவதின் மீது திருப்புவாயாகன்னு என்ன செய்கிறாங்க? துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். யா அல்லாஹும்ம முசர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தாஅத்திக. அடுத்து அன் அபி ஹுரைரா முஸ்லிம் ரவாஹு முஸ்லிம். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி. அப்போ இந்த ஹதீஸில் என்ன இருக்கு? அப்போ இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய விரல்னு வருது. இப்போ இதில் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா ரெண்டு விதமான விளக்கங்களை இதுக்கு சொல்கிறாங்க. ஒரு விளக்கம் விரல் கை அப்படின்னு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் அப்படியே பொருள் தந்துடணும், அப் அது அப்படியே நம்பிடணும். அதுக்கு என்ன செய்யக்கூடாது? அது முத்தஷாபிஹான வசனம், அதுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? விளக்கம் கொடுக்கக்கூடாது. அப்போ அல்லாவுக்கு கை இருக்குது, அல்லாவுக்கு கால் இருக்குது அப்படின்னு என்ன செய்யக்கூடாது? விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதை அப்படி என்ன செஞ்சிடணும்? முத்தஷாபிஹான வசனத்தை அப்படி என்ன செய்யணும்? நம்பிட்டு போயிடணும். இது ஒரு கருத்து. ரெண்டாவது கருத்து, அதற்கு மாற்று பொருள் சொல்லலாம். அப்போ அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸில் அப்போ இங்கே என்ன அர்த்தம் சொல்கிறாங்க? விரலுக்கு மத்தியிலன்னா அல்லாஹ்வுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது அப்படின்ற கருத்து என்ன செய்யுது? அல்லாஹ்வுடைய ஆற்றல், மனிதருடைய உள்ளங்கள் யாரு கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கு? அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கும் அதிகாரத்திற்கும் கட்டுப்பாட்டில் இருக்குது. அல்லாஹ் நினைச்சா எப்படி வேணா மாற்றுவான். அப்போ இந்த இடத்துல கருத்து மாற்று பொருளாக அதிகாரம் அப்படின்ற கருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமின் மௌலூதின்.
மாமின் மௌலூதின், எந்த ஒரு குழந்தையும் இல்லை, இல்லா யூலது அலல் ஃபித்ரத்தி, அது இஸ்லாத்தின் மீது பிறக்கப்பட்டே தவிர எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் இல்லை. மாமின் மௌலூதின் இல்லா யூலது அலல் ஃபித்ரத், எதன் மீது பிறகு? ஃபித்ரத்து நாங்கள் என்னது? இயற்கையான மார்க்கமான இஸ்லாத்தின் மீது அது பிறந் பிறந்தேலே தவிர இல்லை, இஸ்லாத்தின் மீது அது பிறக்குது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபஅபவாஹு, அவருடைய தாய் தந்தைகள் தான் யுஹவ்விதானிஹி, என்ன யூசுஃப், அந்த குழந்தை என்ன செய்கிறாங்க? யகூதியாக ஆக்குகிறார்கள், யூதர்களாக ஆக்குகிறார்கள். அவு யுனஸ்ஸிரானிஹி, அல்லது கிறிஸ்துவராக ஆக்குகிறார்கள். அவு யு மஜ்ஜிசானிஹி, அல்லது நெருப்பு வணங்கக்கூடியவர்களாக ஆக்குகிறார்கள். அதற்கு ஒரு உதாரணத்தை ரசூல்லா சொல்றாங்க. ஒரு விலங்கு குழந்தையை பெற்றெடுக்கிற போது அந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக தான் இருக்குது? முழுமை பெற்ற குழந்தையாகத்தான் இருக்கு. ஒரு விலங்கு என்ன செய்யுது? இன்னொரு விலங்கை பெற்றெடுக்கும் போது பெற்றெடுக்கப்பட்ட விலங்கு என்ன செய்யுது? உடல் உறுப்புகள் பரிபூர்ணமான நிலையில தான் அது பிறக்குது. விளங்குச்சா? அந்த மாதிரி ஒரு மனிதன் குழந்தை பெற்றெடுக்கிற போது அந்த குழந்தை இயற்கை இஸ்லாத்தின் மீது தான் பிறக்கிறது. எப்படி அந்த உறுப்புகள் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய விலங்குகள் அது பிறந்த பிறகு யாரோ ஒருத்தர் என்ன செய்கிறாங்க, அந்த அந்த விலங்குடைய உறுப்புகளை சேதப்படுத்தினாதான் அது சேதமாகுமோ, அதே போன்று அவனுடைய தாய் தந்தையர்கள் மதம் மாற்றினால்தான் அது என்ன செய்யும், மதம் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அங்கே உத உதாரணம் போட்டிருக்காங்க. கமா போல துன்தஜுல் பஹீமா, ஒரு விலங்கு பெற்றெடுப்பதை போன்று. எப்படி பெற்றெடுக்கும் அந்த விலங்கு? பஹீமத்தன் ஜம் ஆ, முழு வளர்ச்சி பெற்ற விலங்கை பெற்றெடுப்பதை போன்று. உடல் உறுப்புகள் வளராத ஒரு சதப்பிண்டமாக இருக்கக்கூடிய குழந்தை விலங்கை பெற்றெடுக்காது. உடல் உறுப்புகள் வளர்ச்சி பெற்ற ஒரு விலங்கைத்தான் ஒரு விலங்கு என்ன செய்யும், பெற்றெடுக்கும். அந்த மாதிரி ஹல் துஹைசூன ஃபீஹா மின் ஜதா, அப்படிப்பட்ட உடல் உறுப்புகள் வளர்ச்சி பெற்ற அந்த அந்த விலங்கு விலங்கிலே ஜதானா என்ன அர்த்தம்? ஏதேனும் சேதாரத்தை நீ பெற்றுக்கொள்வாயா, ஏதேனும் சேதாரத்தை நீ பெற்றுக்கொள்வாயா அப்படின்னு கேட்டால் பெற்றுக்கொள்ள மாட்டோம். யாரோ அந்த விலங்கு பிறந்த பிறகு கை அதனுடைய உறுப்புகளை சிதைத்தால்தான் அது சிதையும். மற்றபடி முழு வளர்ச்சி பெற்ற ஒரு விலங்காத்தான் அது பெற்றெடுக்கப்படும்.
நினைச்சா அந்த மாதிரி அந்த குழந்தை பெற்றெடுக்கிற போது மாமின் மௌலூதின் இல்லா யூலது அலல் ஃபித்ரத், அது எதன் மீது தான் பிறக்குது? இஸ்லாத்தின் மீது தான் அது பிறக்கிறது. அவருடைய தாய் தந்தை தான் யகூதியாகவும் நசரானியாகவும் மஜூசியாகவும் மாற்றுகிறார்கள். என்னம்மா தொஹிசூன, நீங்கள் உணர்கிறீர்களா, பார்க்கிறீர்களா? ஃபீஹா மின் ஜதா, முழு வளர்ச்சி பெற்ற விலங்கிலே ஏதேனும் சேதாரத்தை நீங்கள் பார்க்கிறீர்களா? எத்தனை ஹதீஸ் முடிஞ்சிருக்கு? தொண்ணூறு ஹதீஸ் முடிஞ்சு.